அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுள் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. குறிப்பா இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வெற்றிக்கான முதல் அடியை நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக தீரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சூரியன் வெற்றியை தரும் வகையில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உங்களுடைய பொருளாதார சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிலையில் சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப உறவுகளை சீராக்கி கருத்து வேறுபாடுகளை மறைய செய்வார். குடும்பத்தில் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும் வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதியும் ஆனந்தமும் ஏற்பட இருக்க. பன்னிரெண்டாம் இடம் பலப்பட்டு இருக்கும் போது உள்ளூர் பயன் தராது. தூரத்து உறவுகள், தூரத்தில் இருந்து வரும் செய்திகள் ஓரளவு நல்ல விஷயமாக இருக்குங்க. சில மாற்றங்கள் உங்களை பக்குவப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருந்து பல சிரமங்களை தந்து கொண்டிருந்த ராசிநாதனான குரு அங்கிருந்து விலகி உங்களுடைய ராசி அர்த்தாஷ்டம இடமாகிய மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். முன்பு இருந்த அளவுக்கு கஷ்டங்கள் இப்போது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதோடு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது வெற்றி சிந்தனை தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம அரசாங்க காரியங்களை முடித்து தருங்க. வேலை வாய்ப்பு பிரச்சனைகளை தீர்த்து வைக்க இருக்கு. மேலதிகாரிகளுடைய அன்பு அதிகரிக்குங்க. வேலை மாற்றங்கள் நன்மை தரும். அதே போல் குடும்பத்தில் சிரமங்கள் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியமான திசையை நோக்கி நகரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்குங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தில் நீங்க இருக்கிறீங்க. விரயராகவும் பிரச்சனைகளும் தரும் நிலையில் இருக்கிறார். சில நேரங்கள்ல மனதை கஷ்டப்படுத்தும் அவமான சம்பவங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் யாரால் என்னென்ன அவமானங்களை எல்லாம் நீங்கள் சந்தித்தீர்களோ அவை அனைத்துமே நீங்கி தலை நிமிர்ந்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சூரியன் சுக்கிரன் ஆகியோரால் எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. வரவுக்கு ஏற்ப செலவுகள் இருக்கதாங்க செய்யும். இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கேது உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குது. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது தெளிவுபடுத்துதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வசிக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்தினரை பார்த்து வரும் நிறைவு மன நிறைவும் கிடைக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் சுப நிகழ்ச்சிகளினால் செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்பட இருக்கு. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் இணைந்துள்ள இத்தருணத்துல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் முயற்சிக்கலாங்க. அதே போல வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை கிடைக்க இருக்குதுங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய பல சம்பவங்கள் இந்த வாரத்துல உங்களுடைய உத்தியோக ரீதியாக கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட இருக்குது. வெளியூர் சென்று வர வேண்டி இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவது மிகவும் அனுகூலமான கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடல் சோர்வை ஏற்படுத்தினாலும் வர்த்தக அபிவிருத்தி உற்சாகத்தை அளிக்குங்க. லாபம் உயர இருக்குது. உற்பத்தியை அதிகரித்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களும் சக கூட்டாளிகளும் ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக அதிக அலைச்சலும் பயணங்களும் உழைப்பும் கடினமாக இருப்பினும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவும் மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. ஆனால் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீன ராசியை சேர்ந்த மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்குங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நல்ல வாய்ப்பாக அமையுங்க. இதுவே உங்களுடைய மனநிறைவை அளிக்கும் விதமாகவும் அமையிருக்குது. அதே போல கலைத்துறையினர் ஒரு சிலர் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் வெளிநாட்டில் நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. இதனால் வருமானமும் வருமானமும் உயர இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வருமானம் கிடைக்குதே என்று செலவழிக்காமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அரசியல் துறையினரை பொறுத்தவரை சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு, செல்வாக்கு உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் உங்களுடைய ஆலோசனையை பெரிதும் மதிப்பாங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் படியும், இருந்தாலும் கூட உடல் நலன்ல கவனம் வேண்டுங்க. இரவு நேரங்கள்ல நெடு நேரம் கண் விழித்து படிப்பதை கட்டுப்படுத்திக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள உதவிகரமாக இருக்கும் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால நல்ல ஒரு விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. வயல் பணிகள்ல சக்திக்கு மீறி உழைக்க வேண்டாங்க. அதே போல் கிரக நிலைகளின்படி உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கூடுமான வரையில் அதிக உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது அவசியங்க. விரயஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்வது அவசியங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் கடின உழைப்பையும் தேவையில்லாத கற்பனையான கவலைகளையும் தவிர்ப்பது அவசியங்க. அனாவசியமாக வெளி வெயிலில் அலையாமல் இருங்க. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகள்ல மாலையில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.